சாலமோன் எழுதிய உன்னதப்பாட்டு பற்றிய விளக்கங்களை சனிக்கிழமை தோறும் மாலை ஐந்து மணிக்கு முதல் அதிகாரம் முதல் தலைப்புகளின் அடிப்படையில் தியானித்து வருகின்றோம். கிறிஸ்து தமது சரீரமாகிய சபைக்கும் தமக்கும் நடுவே இருக்கின்ற அன்பையும் உறவையும் வெளிப்படுத்தும் நூலாக இது அமைந்திருக்கின்றது. இந்த வேத வசனங்களை ஆவிக்குரிய அர்த்தத்துடன் ஆராய்ந்து பார்க்கும்போது நாம் சரியான விதத்தில் புரிந்து கொள்ள முடியும். இந்த நான்காவது எபிசோடில் நேசரை புகழும் கன்னிகை என்கின்ற தலைப்பில் ஒன்னாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினேழு வசனங்களில் வருகின்ற பகுதிகளை ஆழமாக தியானிக்கலாம். இது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நமது Bible Wisdom Tamil சேனலின் பிராட்காஸ்ட் லிஸ்டில் நீங்கள் இணையவில்லை என்றால் இணைந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக உன்னதப்பாட்டு ஒன்று பனிரெண்டு வசனம். ராஜா தமது பந்தியில் இருக்குந்தனையும் என்னுடைய நலத தைலம் தன் வாசனையை வீசும் என்று வருகின்றது. இதை பற்றி பார்ப்போம். கன்னிகை நேசரை ராஜா என்று குறிப்பிடுகின்றாள். இதை நாம் பார்ப்பதற்கு முன்பாக எந்த பந்தியில் அவர் இருக்கின்றார் என்பதை பார்க்க வேண்டும் அல்லவா? நமது நேசர் ராஜாவாக இந்த பூமிக்கு வந்தபோது பந்தியில் இருந்தார் என்று லூக்கா ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வசனம் மற்றும் யோவான் பனிரெண்டு ஒன்று முதல் மூன்று வசனத்தில் பார்க்கின்றோம். இதற்கு பின்பு நேசர் தமது கன்னிகைகளாகிய சீஷர்களுடன் பந்தியில் இருந்தார் என்று மத்தேயு இருபத்தி ஆறு இருபது வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த நேசர் இப்படி பந்தியில் இருந்ததை நாம் இந்நாள் வரையிலும் நினைவு கூர்ந்து அவருடன் பந்தியில் அமர்வதை சபையாகிய கன்னிகை செய்து வருகின்றோம். இந்த பந்தியானது எதுவரையிலும் கடைபிடிக்கப்படும்? உண்மையானதும் நித்தியமானதுமான பரலோக பந்தியில் கன்னியான பரலோக பந்தியில் இந்த சபையாகிய கன்னியானவள் நுழையும் வரையிலும் இது கடைபிடிக்கப்படும் என்று ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து, லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பது, வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஒன்பது வசனத்தில் பார்க்கின்றோம். நேசராகிய ராஜா பரலோக பந்தியில் இருக்கும் வரை கன்னிகையின் நலத தைலம் தன் வாசனையை வீசுமாம். நமது புதிய ஏற்பாட்டில் கூறப்பட்டிருக்கின்ற இரண்டு பந்தியில் வாசனை தைலத்தை நேசரின் கால்களை ஊற்றி வாசனையை வீச செய்தனர் என்று லூக்கா ஏழு முப்பத்தி எட்டு, யோவான் பனிரெண்டு மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். நேசரின் பாதங்களில் ஊற்றிய போது இந்த தைலங்கள் அவருடைய பாதத்திலிருந்து வாசனை வீசியது. நேசர் அந்த வீடுகளை விட்டு வெளியே சென்றபோது அந்த வாசனையானதும் அவருடனே சென்றிருக்கும். இது எதை காட்டுகின்றது? இந்த இரண்டு ஸ்திரீகளும் பூசிய தைலங்களின் வாசனை நேசரை தொடர்ந்து சென்றது. இன்றைய பந்தியாகிய கர்த்தருடைய பந்தியிலும் கூட இது நினைவு கூறப்படுகின்றது என்று மத்தேயு இருபத்தி ஆறு பதிமூணு வசனத்தில் பார்க்கின்றோம். ஆகவே இன்று நேசரை நேசிக்கும் கன்னிகைகளாகிய நாம் நமது நேசருக்கு விருப்பமான வாசனையை வீச வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார்.
இந்த வாசனை தைலமானது என்ன தெரியுமா? இந்த வாசனை தைலமானது நற்கிரியைகள் என்று மத்தேயு ஐந்து பதினாறு வசனத்திலும், இந்த வாசனை தைலமானது பரிசுத்தமான வாழ்க்கை என்று ரோமர் பனிரெண்டு ஒன்று வசனத்திலும், இந்த வாசனையான தைலமானது துதி ஸ்தோத்திரங்களாகவும் இருக்கின்றது என்று எபிரேயர் பதிமூணு பதினைந்து வசனத்திலும் பார்க்கின்றோம். அடுத்த வசனம், என் நேசர் எனக்கு என் ஸ்தனங்களின் நடுவில் தங்கும் வெள்ளை போல செண்டு என்று வருகின்றது. இதை பற்றி பார்ப்போம். ஸ்தனங்கள் என்பது மார்பை குறிக்கின்றது என்று உன்னதப்பாட்டு நாலு ஐந்து வசனத்தில் பார்க்கின்றோம். என் நேசரினுடைய ஸ்தனங்களின் நடுவில் தங்கும் வெள்ளை போல செண்டு என்று இந்த கன்னிகை எதற்காக கூறுகின்றாள்? இங்கு இவள் கூறும் ஸ்தனங்கள் என்பது அன்பையும் விசுவாசத்தையும் குறிக்கின்றது என்று ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து எட்டு, ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு ஐந்து பதினாலு, ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு பதிமூணு வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த அன்பும் விசுவாசமும் இருதயத்திலிருந்து புறப்பட வேண்டும். ஆகவே இந்த அன்பும் விசுவாசமும் கன்னிகைக்கு இரண்டு மார்புகளாக இருக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் பிரதான ஆசாரியன் அணிந்திருந்த அங்கியில் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களின் நாமங்கள் தரிப்பிக்கப்பட்ட பனிரெண்டு கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது என்று யாத்திராகமம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்று வசனம் சொல்கின்றது. அதுபோக விசேஷித்த இரண்டு கற்கள் இருந்தது. அவைதான் ஊரீம் மற்றும் தும்மீம். இந்த ஊரீம் மற்றும் தும்மீம் என்கின்ற இரண்டு கற்கள் தேவனிடம் விசாரிக்கும் கருவிகளாக பயன்படுத்தப்பட்டு வந்தது என்று யாத்திராகமம் இருபத்தி எட்டு முப்பது, லேவியராகமம் எட்டு எட்டு, எண்ணாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்னு, ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டு ஆறு வசனத்தில் பார்க்கின்றோம். பிரதான ஆசாரியன் தேவ சமூகத்தில் நிற்கும் போதெல்லாம் இஸ்ரவேலின் கோத்திரங்களை பிரதிபலித்தார். இந்த ஊரி மற்றும் தும்மீம் ஆகிய இரண்டு கற்கள் ஆசாரியனின் மார்பில் இருந்தது. ஆகவே ஆசாரியனின் மார்பானது இந்த இரண்டு காரியங்களை பிரதிபலித்தது. அதாவது இஸ்ரவேலரின் அன்பையும் இஸ்ரவேலரின் விசுவாசத்தையும் பிரதிபலித்தது. இதைத்தான் இந்த கன்னிகை இங்கு தன்னுடைய ஸ்தனங்கள் என்று கூறுகின்றாள். ஆகவே கன்னிகையானவள் தன்னுடைய ஸ்தனங்களாகிய, அதாவது அவளது இரண்டு மார்புகள் அன்பு மற்றும் விசுவாசத்தை சுமந்தவளாக நேசருக்கு முன்பாக அவள் நிற்கும்போது அவைகள் இரண்டின் நடுவிலும் நேசர் வாசம் பண்ணுவார். அப்பொழுது நேசருடைய குணாதிசயங்கள் கன்னிகையிலிருந்து வெளிப்பட்டு வெள்ளை போல செண்டாக மணம் வீசும். தம்மை நேசிக்கின்ற கன்னிகைகளை நறுமணம் வீச செய்கின்றவர் நமது நேசர் என்று ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலு வசனத்தில் நாம் பார்க்கின்றோம் அல்லவா? ஆகவே இந்த அன்பும் விசுவாசமும் இணைந்து செயல்படுகின்ற இடத்தில் நேசர் வாசனையாக வருவார். அடுத்த வசனம், என் நேசர் எனக்கு எங்கேதி ஒரு திராட்சத் தோட்டங்களில் முளைக்கும் மருதோன்றி பூங்கொத்து என்று ஒன்னு பதினாலு வசனத்தில் பார்க்கின்றோம். இது பற்றி பார்ப்போம். என்கேதி என்பது பாலஸ்தீனத்தின் தென் பகுதியில் சவக்கடலின் அருகாமையில் அமைந்திருக்கின்ற ஒரு ஊர். இந்த என்கேதி என்கின்ற ஊர் பற்றி நமது பைபிளிலும் வந்திருப்பதை யோசுவா பதினைந்து அறுபத்தி ரெண்டு, எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு பத்து வசனங்களில் பார்க்கின்றோம்.
இந்த எங்கேதி என்கின்ற ஊரானது திராட்சை தோட்டத்திற்கு மிகவும் பேர் பெற்ற ஊராக அன்றைய காலத்தில் காணப்பட்டது. அதுவும் இந்த திராட்சை தோட்டங்களில் முளைத்த மருத்தோன்றியின் பூங்கொத்து வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்களை உடையதாக இருந்தது. இந்த பூங்கொத்துகளினால் ஸ்திரீகள் தங்களை அலங்கரிப்பதுண்டு. ஆகவே கன்னிகை தான் நேசிக்கின்ற நேசரை மருத்தோன்றி பூங்கொத்துடன் இணைத்து வர்ணிக்கின்றாள். இந்த கன்னிகையாகிய சபையின் அலங்காரம் நேசராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ஒன்னு பதினைந்து வசனத்தில் மட்டும் நேசர் கன்னிகையை புகழுவதை பார்க்க முடியும். இப்படியாக நேசரும் கன்னிகையும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் புகழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இது எப்படி இருக்கின்றது தெரியுமா? தேவன் இஸ்ரவேலர்களை புகழ்ந்ததை உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது வசனத்தில் பார்க்கின்றோம். அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை புகழ்ந்ததை யாத்திராகமம் பதினைந்து பதினொன்று வசனத்தில் பார்க்கின்றோம். இருவரும் தங்களது அன்பை வெளிப்படுத்திக் கொண்டனர். அதே போல சபையானது கிறிஸ்துவையும் கிறிஸ்து சபையையும் புகழுவதைத்தான் இது காட்டுகின்றது. பிரியமே, நீ ரூபவதி, நீ ரூபவதி, உன் கண்கள் புறா கண்கள் என்று ஒன்னு பதினைந்து வசனத்தில் வருகின்றது. என் பிரியமே என்பது பற்றி பார்ப்போம். ஏற்கனவே நேசர் பிரியமே என்கின்ற வார்த்தையை கூறி கன்னிகையை புகழ்ந்ததை உன்னதப்பாட்டு ஒன்னு ஒன்பது வசனத்தில் பார்த்தோம். இப்போது மறுபடியும் என் பிரியமே என்று அழைக்கின்றார். இது நேசருடைய தொடர்ச்சியான அன்பை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அடுத்ததாக நீ ரூபவதி, நீ ரூபவதி என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்ப்போம். ரூபவதியே என்கின்ற வார்த்தையையும் ஏற்கனவே நேசர் பயன்படுத்தியதை ஒன்னு எட்டு வசனத்தில் பார்த்தோம். இப்போது மறுபடியும் நீ ரூபவதி என்று இரண்டு முறை கூறுகின்றார். இப்படி இரண்டு முறை கூறுவதற்கான காரணம் என்ன? இப்படியாக தொடர்ந்து இரண்டு முறை கூறுவது என்பது உறுதியை காட்டுகின்றது என்று யோவான் மூணு ஐந்து ஐந்து இருபத்தி நாலு வசனங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். நேசர் கன்னிகையின் அன்பையும் விசுவாசத்தையும் கண்டு அவளை அழகுள்ளவள் என்று உறுதி செய்து அழைக்கின்றார். இந்த ரூபவதி என்கின்ற வார்த்தையானது அன்பை வெளிப்படுத்துகின்றது. அடுத்ததாக உன் கண்கள் புறா கண்கள் என்று சொல்லப்பட்டதை பார்ப்போம். புறா என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கின்றது என்று மத்தேயு மூணு பதினாறு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். சாந்தம், கபடற்ற தன்மை, இடைவிடாத அன்பு போன்றவை புறாவின் தனித்தன்மைகளாகும். நமது பரிசுத்த ஆவியானவரும் அதே போலத்தான் இருக்கின்றார். நேசர் கன்னிகையை புறாவின் தன்மை உடையவளாக பார்க்கின்றார். இப்படியாக புறாவை போல கபடற்ற தன்மையை உடையவர்கள் மட்டுமே நேசருடன் அவரது கூடாரத்தில் தங்க முடியும் என்று சங்கீதம் பதினைந்தாம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். இந்த புறா கண்கள் என்பது எதை குறிக்கின்றது?
பொதுவாக புறாவின் கண்கள் தன்னுடைய ஜோடியை மட்டுமே நோக்கும், மற்ற பறவைகளை நோக்குவதில்லை. இந்த புறாவின் தன்மையானது கபடற்ற ஒன்றாகவும் பரிசுத்தமானதாகவும் இருப்பதினால் அதனுடைய பார்வையும் பரிசுத்தமானதாக காணப்படும். அதே போலவே நேசர் தமது கன்னிகைகளை கபடற்றவர்களாக காண விரும்புகின்றார் என்று மத்தேயு பத்து பதினாறு வசனம் சொல்கின்றது. ஆகவே கன்னியானவள் தீங்கான காரியங்களை தன்னுடைய கண்களுக்கு முன்பாக வைக்கவோ அல்லது பார்க்கவோ மாட்டாள் என்று சங்கீதம் நூத்தி ஒன்னு மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். இப்படியாக உண்மையான கன்னிகை புறாவை போல கபடற்றவளாக வாழ்ந்து நேசரை பிரியப்படுத்துவாள் என்று வெளிப்படுத்தல் பதினாலு ஐந்து வசனம் சொல்கின்றது. தமது சபையாகிய கன்னியானவள் புறாவின் கண்களை உடையவளாக இருந்து இயேசுவை மட்டுமே நேசித்து வேறு எந்த விதமான தவறான உபதேசங்களுக்கும் இடம் கொடாமல் அந்நிய தெய்வங்களை பின்பற்றாமல் வாழ்ந்து பரிசுத்தமான கண்களையும் இருதயத்தையும் உடையவளாக இருப்பாள் என்று நேசர் முற்றிலுமாக நம்புகின்றார் என்று மத்தேயு ஐந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு ரெண்டு, வெளிப்படுத்தல் பதினாலு நாலு வசனத்தில் பார்க்கின்றோம். அடுத்த ரெண்டு வசனங்களில் நேசரை மீண்டுமாக கன்னிகை புகழ ஆரம்பிக்கின்றாள். நீர் ரூபமுள்ளவர் என் நேசரே, நீர் இன்பமானவர், நம்முடைய மஞ்சம் பசுமையானது, நம்முடைய வீட்டின் உத்திரங்கள் கேதுரு மரம், நம்முடைய மச்சு தேவதாரு மரம் என்று உன்னத பாட்டு ஒன்னு பதினாறு பதினேழு வசனங்களில் பார்க்கின்றோம். இதை பற்றி பார்ப்போம். இந்த கன்னிகை அழகான ரூபமுள்ளவள் என்று நேசர் வர்ணித்தார். இப்போது நேசர் அழகானவர் என்பதை கன்னிகை வர்ணிக்க ஆரம்பிப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த நேசர் சாதாரண அழகுள்ளவர் அல்ல, அவர் மனுபுத்திரரிலும் மிக அழகுள்ளவர் என்று சங்கீதம் நாற்பத்தி ஐந்து ரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். அவர் வெண்மையும் சிவப்புமானவர் என்று உன்னத பாட்டு ஐந்து பத்து வசனம் சொல்கின்றது. அவருடைய ரூபமானது தேவனுடைய ரூபம் என்று பிலிப்பியர் ரெண்டு ஆறு வசனம் சொல்கின்றது. நேசருடைய அழகான ரூபமானது தேவனுடைய மகிமையுடன் கலந்த ஒன்றாக இருக்கின்றது என்று யோவான் ஒன்னு பதினாலு வசனம் சொல்கின்றது. பொதுவாக வெண்மை என்பது பரிசுத்தத்தையும் கலங்கமற்ற தன்மையையும் குறிக்கின்றது. சிவப்பு என்பது இரத்தத்தை குறிக்கின்றது. ஆகவே நேசருடைய ரூபமானது பரிசுத்தமான அழகுடையதாகவும் அவர் மணவாட்டிக்காக இரத்தம் சிந்தினபடியினால் அவருடைய ரூபமானது சிவப்பாகவும் இருக்கின்றது என்று மத்தேயு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனத்தில் பார்க்கின்றோம். ஆகவே இந்த நேசரின் அழகானது அன்பு, தியாகம் போன்றவைகளினால் நிறைந்த ஒன்றாக இருக்கின்றது. என் நேசரே, நீர் இன்பமானவர் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த நேசர் அழகான ரூபமுடையவர் மட்டுமல்ல, இன்பமானவராகவும் இருக்கின்றாராம்.
பொதுவாக மனிதர்களுக்கு அழகான ரூபம் மட்டும் போதாது, இன்பமும் வேண்டும். ஏனென்றால் சாத்தானாக மாறிய அந்த பிரதான தூதனும் கூட மிக அழகானவனாக இருந்தான் என்று எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதினாறு பதினேழு வசனங்களில் பார்க்கின்றோம். ஆனால் அவனது செயல்களும் எண்ணங்களும் இன்பமற்றவைகளாக இருந்தபடியினால் அவன் வானத்திலிருந்து பூமிக்கு கீழே தள்ளப்பட்டான் என்று பார்க்கின்றோம். தேவகுமாரனாகிய நேசரும் கூட பரலோகத்தில் உயர்வான இடத்தில் அமர்ந்திருந்தார் என்று நீதிமொழிகள் எட்டு இருபத்தி மூணு முதல் முப்பத்தி ஒன்று வசனங்களில் பார்க்கின்றோம். ஆனால் அவ்வளவு உயரத்தில் இருந்த நேசர் இந்த உலகத்திற்கு மனப்பூர்வமாக இறங்கி வந்து தமது கன்னிகையை மீட்கும்படியாக தனது சொந்த ஜீவனையே கொடுத்தார் என்று பிலிப்பியர் ரெண்டு ஆறு முதல் எட்டு வசனங்கள் சொல்கின்றது. ஆகவே நமது நேசர் அழகானவர் மட்டுமல்ல, இன்பம் நிறைந்தவராகவும் இருக்கின்றார். அவருடைய இன்பத்தை உணர்ந்தவர்களால் மட்டுமே அவரை அழகான ரூபமுள்ளவர் என்று வர்ணிக்கவும் முடியும் என்று சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு வசனம் சொல்கின்றது. இன்பமற்ற அழகானது ஒன்றுக்கும் உதவாது என்று நீதிமொழிகள் பதினொன்னு இருபத்தி ரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய மஞ்சம் பசுமையானது என்பதை பற்றி பார்ப்போம். மஞ்சம் என்பது படுக்கை, கணவன் மனைவி உறவு போன்றவைகளை குறிக்கின்றது என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது நாலு, எபிரேயர் பதிமூணு நாலு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இந்த நேசரும் கன்னிகையும் இணைந்திருக்கும் உறவானது பசுமையான ஒன்றாக இருக்கின்றது. பொதுவாக பசுமை என்பது ஒரு போதும் வாடி போகாத அல்லது உலர்ந்து போகாத தன்மையை காட்டுகின்றது. இந்த உலகத்தில் எத்தனையோ திருமண உறவுகள் வெகு சீக்கிரமே உலர்ந்து போகின்றது. ஆனால் கன்னிகைக்கும் நேசருக்கும் இடையே இருக்கின்ற மஞ்சமானது ஒரு போதும் உலர்ந்து போவதில்லை. இதற்கு காரணம் அவர்கள் இருவரது மஞ்சமும் நித்தியமான திருமண உறவை வெளிப்படுத்துகின்றது என்று ஓசியா ரெண்டு பத்தொன்பது வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். ஆகவே இவர்களது மஞ்சமானது எப்போதுமே மிகவும் பசுமையானதாக மட்டுமே இருக்கும். பொதுவாக பசுமையான இடத்தில்தான் செழிப்பு இருக்கும் அல்லவா? இப்படியாக நமது நேசருடன் உண்மையாக இணைந்திருக்கின்ற சபையாகிய கன்னிகை தனது ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட எப்போதும் பசுமையுடன் இருப்பாள் என்பதை இது காட்டுகின்றது. அடுத்ததாக நம்முடைய வீட்டின் உத்திரங்கள் கேதுரு மரம் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக அந்த காலத்தில் வீட்டின் மேற்கூரையை தாங்கி நிற்பவைகள் உத்திரங்கள்தான். இந்த உத்திரங்கள் என்பது இல்லை என்றால் வீட்டின் மேற்கூரையானது விழுந்துவிடும். அந்த காலத்தில் உத்திரங்கள் வீட்டிற்கு மிக முக்கியமானதாக இருந்தது. வீட்டிற்குள்ளாக மழை, வெயில் போன்றவைகளின் தாக்கம் வராதபடி வீட்டை பாதுகாப்பது மேற்கூரைதான். அந்த மேற்கூரையை தாங்கி நிற்பது இந்த உத்திரங்கள்தான். இந்த நேசரும் கன்னிகையும் வசிக்கும் வீட்டை எவ்விதமான வெயிலும் மழையும் சேதப்படுத்துவதில்லை என்று சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னு ஆறு வசனத்தின் மூலம் அறிகின்றோம்.
கேதுரு மரமானது உறுதியை குறிக்கின்றது என்று சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பனிரெண்டு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். ஆகவே இந்த நேசர் மற்றும் கன்னிகையின் உறவானது கேதுருவின் மரம் போன்ற உறுதியான ஒன்றாக இருக்கின்றது. நமது வீட்டின் அஸ்திபாரமாக கிறிஸ்து இருக்கின்றார் என்று எபேசியர் ரெண்டு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு, மத்தேயு ஏழு இருபத்தி நாலு வசனத்தில் பார்க்கின்றோம். தூண்களாக அவரது ஊழியர்கள் இருக்கின்றனர் என்று கலாத்தியர் ரெண்டு ஒன்பது வசனத்தில் பார்க்கின்றோம். வீட்டின் கற்களாக விசுவாசிகள் கட்டப்பட்டிருக்கின்றனர் என்று ஒன்னு பேதுரு ரெண்டு ஐந்து, எபேசியர் ரெண்டு இருபத்தி ரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். ஆகவே நேசராகிய இயேசு கிறிஸ்துவும் அவரது கன்னிகையாகிய சபையும் இந்த இருவருடைய உறவும் கேதுரு மரத்தை போல உறுதியானதாக இருக்கின்றது. இந்த உறவிலிருந்து ஒருவரை ஒருவர் பிரிய மாட்டார்கள். மற்ற யாராலும் நம்மையும் கிறிஸ்துவையும் பிரிக்க முடியாது என்று ரோமர் எட்டு முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. கடைசியாக நமது மச்சு தேவதாரு மரம் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக தேவதாரு மரமானது மிகவும் நறுமணம் நிறைந்த மணம் வீசும் மரமாகும். அதுபோக இந்த தேவதாரு மரம் மிக விலையேற பெற்றதும் சிகப்பு நிறத்துடன் அழகாக காட்சியளிக்கும் ஒன்றாகவும் காணப்பட்டது. இந்த தேவதாரு மரம் தெய்வீக தன்மையை காட்டுகின்றது. மச்சு என்பது மேற்கூரையை காட்டுகின்றது. மேற்கூரைதான் வீட்டிற்கு அழகு சேர்க்கும் அல்லவா? அதே போல நேசருக்கும் கன்னிகைக்கும் நடுவே இருக்கின்ற உறவானது அவ்வளவு அழகானது. அதாவது நேசராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவரது கன்னிகையாகிய சபையாகிய விசுவாசிகளாகிய நமக்கும் இருக்கின்ற உறவு மிக மிக அழகானது. ஒவ்வொரு கன்னிகையாகிய நமக்கு தேவையான ஒன்று விசுவாசம்தான். மேற்கூரையானாலும் சரி, அஸ்திபாரமானாலும் சரி, இரண்டுமே விசுவாசத்தில்தான் இருக்கின்றது. நேசராகிய இயேசு கிறிஸ்து அவரது கன்னிகையாகிய நம்மிடம் விசுவாசத்தை விரும்புகின்றார் என்பது இது காட்டுகின்றது. இத்துடன் இந்த உன்னத பாட்டு முதல் அதிகாரம் முடிவடைகின்றது. அடுத்த வாரம் இரண்டாம் அதிகாரத்தில் வருகின்ற பல காரியங்களை பற்றி ஒரு ஒரு தலைப்பாக வரிசையாக தியானிப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இந்த உன்னத பாட்டு விளக்கம் என்கின்ற தொடரில் முதல் மூன்று எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.